Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரு 10 நிமிஷத்தில் ராகியில் செஞ்ச ரெசிபினா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இதை வந்து உங்களால் எந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணிவிட்டு நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தயிர் சேர்த்த கப்பில் கொஞ்சம் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் நீங்கள் இந்த ரெசிபி கூட செஞ்சு பார்க்கலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு இது ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுறலாங்க. ரவை வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். 15 நிமிஷம் கழித்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக பொடி சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து திரும்ப ஒரு 1/4 கப் எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சமாக சேர்த்து தான் கலந்து விட்டுருக்கேன். பேலன்ஸ் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துட்டு நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சின்ன கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட உங்கள் விருப்பமான சட்னி வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறங்காட்டி கொத்தமல்லி புதினா போட்டு சட்னி செஞ்சுருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.